ரொம்ப டைம் ஆகி போச்சு, எல்லாம் டயர்ட் ஆகிட்டு நினைக்கிறேன். எல்லாரும் பேசுறாங்க, ஏன்னா ஆர்வம் தான். ஒருத்தர் வந்து எல்லாரும் மனதார பாராட்ட முடியாது. அப்படி பாராட்டுக்குரிய ஒரு நபர்களை நிச்சயமாக நம்ம பாராட்டி தான் ஆகணும். நாடு என்ன செய்தது நமக்கு என்ற கேள்விகள் கேட்பது எதற்கு, நாம் என்ன செய்தோம் அதற்கு என்று கேட்டால் நன்மை நமக்கு. இந்த வார்த்தைக்கு முழு தகுதியுடைய ஒரு நபர் யார் என்று சொன்னால் நம்முடைய அண்ணன் டாக்டர் செ. பழனி அவர்கள். இருந்தாலும் கூட சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அவருடைய செயல் திட்டங்கள், செயல்பாடுகள் வந்து அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளம். இன்னைக்கு வந்து இவ்வளோ பேர் நம்ம இங்கே குழுமி இருக்கோம். அவருக்கு வாழ்த்துரை சொல்லணும். இத்தனை பேர், அதாவது யாரையுமே வந்து இங்கே வற்புறுத்தலை, ஐயா நீங்கள் பேசுங்க நீங்கள் பேசுங்கன்னு சொல்லலை. யார் பேசுறீங்க அப்படின்னு சொல்லும்போது நான் பேசுகிறேன், அவருக்கு நான் வாழ்த்து சொல்கிறேன். இதுதான் அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு கிரெடிட். சொல்லுவாங்க, நம்ம வந்து ஒரு பெரிய பணக்காரன் ஆகணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு பேங்க்லேயோ வேறு இதுலேயோ ஒரு சேவ் பண்ணணும். உங்களுடைய பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். உங்கள் பணத்தை போடும்போது உங்கள் கண்ணுக்கு தெரியும் நம்ம வந்து நம்ம பணம் வளர்ந்துக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி தான் நம்ம செய்யக்கூடிய புண்ணிய காரியங்களும் அப்படிதான். நீங்கள் செய்யப்படக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டே வரும்போது அது மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை போய் சேர்க்கும். அந்த புண்ணியம் தான் இங்கே இருக்கு, இவர் கிடச்சிருக்கு. இதை நான் வந்து சாதாரணமாக வந்து இந்த அறைக்குள்ளே நான் சொல்லலை, இந்த அறைக்குள்ளே ஒரு ஐம்பது பேர் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்சம் பேராவது பார்க்குறாங்க இவருடைய செயற்பாடுகள். அதாவது ஃபேஸ்புக் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக, ட்விட்டர் மூலமாக, யூடியூப் மூலமாக.
ஓப்பன் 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 பண்ணு, ஓப்பன் பண்ணு.
அது மட்டும் இல்லை, தொலைக்காட்சிகளில் வருவார் அடிக்கடி. நம்ம அதை புதிய தலைமுறை, புதிய தலைமுறை, புதுயுகம், இந்த சேனல்லாம் பார்த்தீங்கன்னா இளம்படை, இளம்படை, அதாவது இளைஞர்களுக்காக, அதாவது சின்ன சின்ன பசங்கள்லேருந்து ஸ்கூலில் வரைக்கும் இந்த எப்படி சமூகத்துக்கு நம்ம பயனுள்ளவர்களாக இருக்கணும், நீங்கள் எப்படி அதிகாரிகளை அணுகணும் அப்படின்றது பள்ளி பருவத்திலிருந்தே கொண்டு வரணுன்றதுக்காக இவரை வந்து அந்த சேனலே வந்து தத்து எடுத்தது பெரிய விஷயம் அது. அதே போல் பல்வேறு விஷயங்கள், அதாவது இப்போ சொன்னாங்க, குப்பை அள்ளுறதை பற்றியும் தண்ணி ஏறுறதை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒவ்வொரு இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா பாலங்களே அமைச்சிருக்காரு. மிகப்பெரிய பாலங்கள், கிட்டத்தட்ட ஒரு எட்டு கோடி பத்து கோடி அந்த அளவுக்கு பாலங்களையே அமைச்சு, அதாவது ஒரு கிராமத்திலேருந்து ஒரு கிராமத்துக்கு போக முடியாது. அந்த கிராமத்தில் வந்து பொண்ணு எடுக்கிறதுக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கே தயங்குவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த அந்த லிங்கே கிடையாது, அந்த ஊருக்கு போகிறதுக்கு வழியே கிடையாது.
கொண்டல் கிராமம்.
ஒரு பொட்டல் கிராமம்.
கொண்டல் கொண்டல் கிராமம். கொண்டல்.